அடுத்த பேஷன் உள்ள வாங்க பாங் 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 டாக்டர் கைய தூக்கவே முடியல டாக்டர் அப்ப தூக்காத டாக்டர் திங்கிர கையிலே கலவ வேண்டியதா இருக்கு கலூர கையிலே திங்க வேண்டியதா இருக்கு டாக்டர் ஒரு நாள் கலவமா தான் தின்னு டாக்டர் அப்ப என்னயா கை வலிக்குது அதானே இரு வரேன் மூஞ்ச தூக்கு டாக்டர் அது மூக்கு டாக்டர் மூக்குல ஒரு ஹார்ட் இருக்கு தெரியாதப்பா சேர் ஓகே ஆ இங்க வலிக்குதா டாக்டர் என்ன கையில தான் அடிபட்டு டாக்டர்

இப்ப பாரு சரி இந்த மருந்து சாப்பிடுக்கு முன்னாடி அங்க டீ கடை இருக்கும் அங்க அஞ்சு பஜ்ஜி வாங்கி சாப்பிட்டு அப்புறம் இந்த மருந்து சாப்பிடு ஏன் டாக்டர் அஞ்சு பஜ்ஜி அப்புறம் வெறுவயத்துலயா சாப்பிடுவா சரி சரி டாக்டர் நான் கிளம்புறேன் நானும் வரேன் நீங்க ஏன் நான் தான்டா பஜ்ஜி போடணும் வா போலாம்